7 சீட்டில் ஒரு மாசான வண்டி தான் பார்க்க போகிறோம். லோக்கல் நம்பர்ல ஒரு கம்பீரமான லுக்கோட கலர் வைஸ் சூப்பரான கண்டிஷனோட வண்டி வேணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் ஒரு 7 சீட்டில் ஒரு மாசான வண்டி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு 7 சீட்டர் வண்டி. நிறைய பேர் லோ பட்ஜெட்ல இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டீங்க. அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், ஒரே ஓனர் கண்டிஷனில் எடுத்துட்டு வந்திருக்கோம். முக்கியமாக TN 72 local registration நம்பர்ல கலர் வந்து என்னைக்குமே இந்த கலர் ஒரு கம்பீரமான கலருங்க. சும்மா ஒரு கெத்தா அப்படி ஒரு எப்படி சொல்றது, ஒரு லக்ஸரி கலர் அப்படின்னு சொன்னா அந்த ஒயிட், அதாவது ஃபேர் ஒயிட் கலர் சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட வண்டி தான் ஒரு டீசல் வேரியன்ட்ல மைலேஜ் நல்லா கிடைக்கக்கூடிய மஹிந்திரா நுவோஸ்போர்ட்ல டாப் மாடல் N8 variant தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ இந்த வண்டியோட அப்டேட் டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் கார்கள் உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வண்டியோட அப்டேட் டீடைல ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இந்த ஃப்ரண்ட் பேஸ் பொறுத்தளவுக்கு ஒரு கம்பீரமான லுக் இந்த வண்டியில வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். அதுவும் மஹிந்திரா பிராண்டு சொல்லவா வேணும். அண்ட் இன்ஜின் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து எம்காக் இன்ஜின் வந்துடும். ஒரு பவர்ஃபுல்லான இன்ஜின். வண்டியோட மாடல் 2016 மாடல். 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அப்போ ஒரு ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்தீங்கன்னா 40 to 50 வந்துருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70 to 80% தாராளமாக சொல்லலாம். ஸோ கலர் தான் ஒரு அட்ராக்ஷனான கலர். அண்ட் அவுட்லுக்லாம் பாருங்க நல்லாவே வந்திருக்கும். பேக் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பேக் ஸ்பாய்லர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Rear defogger, back wiper, parking sensors எல்லாமே வந்து வந்துருது. ஸ்டெப்னியை பொறுத்தளவுக்கு ஆவரேஜ் தாங்க இருக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸ் அஃபரன்ஸ்லாம் பாருங்க, நல்லா நீட்டாக இருக்கும் வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க நல்லாவே வந்திருக்குதுங்க. பேக் சைட் லுக்லாம் பாருங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 8ஆம் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸும் லைவாக தான் இருக்கு. உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு வண்டியில் வரக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா AC, power steering, power windows, cruise control எல்லாமே வந்து வந்துடும். பவர் ஸ்டேரிங் வந்துருது, டபுள் ஏர் பேக் வந்துடும், ABS வந்துடும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 1,12,000 வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் அஃபரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் அஃபரன்ஸே பாருங்க. செட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கென்வுட்ல, அதாவது மேக்ஸிமம் மஹிந்திராவில் பார்த்தீங்கன்னா கென்வுட் மியூசிக் சிஸ்டம் தான் வரும். மியூசிக் சிஸ்டம் ஒரு சூப்பரான மியூசிக் சிஸ்டம் போட்டுருக்காங்க. அதுவுமே ஒர்க்கிங்ல தான் இருக்கு. ஏசி எல்லாமே வந்து வந்துடும். இந்த வண்டியில எக்கோ மோடு, பவர் மோடுன்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. நீங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா வேகமா போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்க தாராளமா பவர் மோட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு மைலேஜ் நிறைய கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து ஈக்கோ மோட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிளுக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் வெறும் 4,10,000 மட்டும் கேட்குறாங்க. Single owner, local number, Chennai நம்பர்லாம் கிடையாது. லோக்கல் நம்பர்ல ஒரு கம்பீரமான லுக்கோட கலர் வைஸ் சூப்பரான கண்டிஷனோட வண்டி வேணும்னு நினைச்சீங்கன்னா அந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு வண்டி மேல அபிப்பிராயம் இருந்துச்சுன்னா நேரில் வந்து விசிட் பண்ணி செக் பண்ணி உங்க மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரியான நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃப் கார்ஸ் உங்களுக்கு ரிவ்யூ உங்க மொபைலுக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திக்கலாம். நன்றி.